ராமநாதபுரம் அருகே இளைஞரை கொலை செய்தவர்களை கைது செய்யக்கோரி அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியைச் சேர்ந்த கமால் முஸ்தபா என்பவர் கறிக்கடை நடத்தி வருகிறார். இவரது மகன் சேத்தான் என்ற சையத் அப்துல்லா என்பவரை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு சின்னக்கடை பகுதியைச் சேர்ந்த அவரது நண்பர்கள் இருவர் காரில் கூட்டிச் சென்றுள்ளனர். பின்னர் கமால் முஸ்தபாவிற்கு வந்த அலைபேசி அழைப்பில் அவரது மகனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று தகவல் தெரிவிக்கப்பட்டு செல் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அருகே தினைக்குளம் கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கிய இளைஞரின் உடலை போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். அது காணாமல் போன தனது மகனின் உடல் எனவும், தொழுகை முடித்து வந்த மகனை தூக்கி சென்று கொலை செய்துவிட்டனர் என்றும் அவரது தாய் கதறி அழுது கண்ணீரை வரவழைத்தது.
நாலு மணிக்கு என் புள்ள ஜிம்மா தொழுது தானே வந்துச்சு.
ஆ.
சாப்பிட்டு நின்ற பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்களே. என் புள்ள தொழுதுட்டு வந்த புள்ள தானே வெளியே நின்ற புள்ளைய தூக்கிட்டு போயிட்டானே. தூக்கிட்டு போயிட்டு என் பிள்ளைக்கு போன் அடிக்கிறானே. உங்க அண்ணன் வந்து பொய் சொல்றான்டா, உன் உன்னைய உங்க அண்ணனை நாளைக்கு விடுறடான்னு சொன்னான். சரி ஒன்னும் கொஞ்சம் நேரம் சென்று பத்து மணிக்கு அடிக்கிறான். உங்க அண்ணனை மூணு நாள் சென்று தாண்டா விடுவேன் அடிக்கிறான். அவன் சொல்லியிருக்கான் எங்க அம்மாட்ட நான் கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான். காருக்குள்ளேயே வச்சிருக்கான், காருக்குள்ளேயே அடிச்சிருக்கான். என் புள்ள காருக்குள்ளேயே அடிச்சு குத்தி இருக்கான் என் பிள்ளைய.
பிணவரை முன்பு திரண்ட அவரது உறவினர்கள் குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாலு பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. நாலு பேரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஷாருக் கானு, அனாசு, இந்த ரெண்டு பேர் தான். இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்கள் மச்சானை கைப்பற்றுவோம். அது வரைக்கும் நாங்கள் கைப்பற்ற மாட்டோம்.
கொலை செய்த காரணம் என்ன?
பொண்டாட்டி பிள்ளையில தூக்கணும்.
தொழில் போட்டியா என்ன நினைக்கிறீங்க?
என் பிள்ளை எனக்கு வேணும். என் பிள்ளைய அண்ணன் அடிச்சு சாவடிச்சவனே.
அது வந்து பிஸ்னஸ்ஸு, கோல்டு பிஸ்னஸ்ஸு, அமுட்டு கா நகை கடத்தல், கஞ்சா கடத்தல்
என் பிள்ளைய அநியாயமா சாவடிச்சுட்டாங்க.
ஆ
எல்லாமே.
என் பிள்ளைய மூணு வருஷம் போராடுனேன் என் பிள்ளை வருவான்னு சொல்லிட்டு.
ஆ thank you. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க இப்போ?
மூணு வருஷம் போ ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்தான்.
அதான் இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும்.
திரும்பி திரும்பி வந்து அவனை மறைச்சாங்க.
அதுக்குள்ள நடவடிக்கை நீங்கள் உடனே எடுக்கணும்.
இப்ப மறைச்சு தூக்கி நேரடியாவே தூக்கிட்டு போய் கொலை பண்ணிட்டாங்களே.
எடுத்தால் தான் நாங்கள் எங்கள் மச்சானை விட்டு கைப்படுத்திட்டு நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
அநியாயமா கொலை பண்ணி சாவடிச்சுட்டானே.
அது வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம். இங்கே தான் நாங்கள் இருப்போம்.
இதனிடையே நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என தெரிவித்துள்ள போலீஸ் குற்றவாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்துள்ளது.